அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group two two A எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் நம்ம winxclass academy சார்பாக ஐந்து முழு மாதிரி தேர்வு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த தேர்வுக்கு படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதை வந்து பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் தான். ஸோ கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்காது, இது வந்து தமிழில் தான் வந்து கொஷின் இருக்கும். ஸோ tnpsc தரத்தில் இருக்கும். அதாவது ஸ்டேட்மெண்ட் கொஷின், பொறுத்துக்க, கூற்று, காரணம், தவறான இணைன்னு சொல்லி நிறைய விதமான ஃபார்மேட் நம்ம tnpsc ஃபார்மேட்டில் தரமாக வந்து கொஷின் வந்து நாங்கள் எடுத்திருப்போம், ரைட்டா? ஐந்து முழு மாதிரி தேர்வு வித் ஆன்சருக்கு வந்து உங்களுக்கு பிடிஎஃப் டைப்பில் வந்து நம்ம winxclass academy ஆப்பில் வந்து கிடைச்சிரும், ஓகேங்களா? ஸோ இந்த ஐந்து முழு மாதிரி தேர்வு கூட உங்களுக்கு வந்து நாங்கள் இலவசமாக என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா, நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு யூனிட் டெஸ்ட்டு. இப்போ நமக்கு வந்து தெரியும் ஒம்பது யூனிட் இருக்குது, அதில் ஒன்று வந்து current affairs. So current affairs தவிர மீதி எட்டு யூனிட் இருக்கு இல்லையா? எட்டு யூனிட் டெஸ்ட்டும் ப்ளஸ் வந்து நியூ புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து அப் டு டுவெல்த் வரைக்கும் நான் tamil டெஸ்ட்டு ப்ளஸ் மேக்ஸு, அதுக்கப்புறம் ஓல்டு புக்கு ப்ளஸ் சிறப்பு tamil எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு எட்டு யூனிட் டெஸ்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு யூனிட்டுமே பார்த்தீங்கன்னா இரநூறு கேள்விகள் அடங்கியது. ஸோ அந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டெஸ்ட் இருக்குது, எட்டு ரெண்டு பதினாறு, அதாவது ஆயிரத்தி அறநூறு கொஸ்டின் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ரிவிஷன் படித்து முடிச்சிருக்கீங்கன்னா யூனிட் வைஸாக உங்களுக்கு வந்து டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது current affairs, one year current affairs July இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு வந்து செப்டம்பரில் எக்ஸாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜூலையிலே போதுமானது. இப்போ ஆகஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கூட உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ ஜூலையிலே ஏன்னா அவங்க கொஷின்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட வினாக்கள் வந்து multiple choice question with answer கீயோட வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைச்சிரும். ஃபுல் மார்க் டெஸ்ட் அஞ்சு அப்படின்னா அதுலேயே ஒரு தௌசண்ட் கொஷின் வந்துடுது இல்லையா? ஸோ தௌசண்ட் கொஷினாக ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி அறநூறு கொஷின். இந்த ஃப்ரீயாக கொடுக்குறது ரெண்டாயிரத்தி அறநூறு கொஷின், ஐந்து முழு மாதிரி தேர்வோடு சேர்த்துனோம்னா ஒரு மூவாயிரத்தி அறநூறு கொஷின் இருக்குது. ஸோ இதுக்கான ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். பட் இருந்தாலும் ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் ஐந்து முழு மாதிரி தேர்வு, one year current affairs plus வந்து எட்டு யூனிட் டெஸ்ட்டை நீங்கள் வந்து எழுதி பார்த்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏழு டெஸ்ட் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் நம்ம winxclass academy ஆப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஏழு டெஸ்ட்டும், அதாவது ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலிட்டி, சிக்ஸ்த்து நியூ tamil, அப்புறம் மேக்ஸு, டெஸ்ட்டு டூ பார்த்தீங்கன்னா ஐஎன்எம், செவன்த்து tamil, அப்புறம் மேக்ஸு. அதே மாதிரி டெஸ்ட்டு த்ரீ பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, எயித்து tamil, இதே மாதிரி தான் போயிட்டுருப்போம். அப் டு டுவெல்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே யூனிட் வைஸாக வந்துடும். அந்த எட்டாவது டெஸ்ட் மட்டும் இன்னும் நடக்கலை. முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த தேர்வு நடக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸும் ஹோல்டு புக்கும் சிறப்பு தமிழும் கவர் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இரநூறு வினாக்கள் அடங்கிய டெஸ்ட் வந்து ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம், ரைட்டா? ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் உடனடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா ஏழு யூனிட் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டேட் போட்டிருக்கு இல்லையா, இந்த தேதிகளை அடிப்படையில் உங்களுக்கு வந்து ஆப்பில் வந்து நாங்கள் டெஸ்ட் வந்து கொடுத்துருவோம், ரைட்டா?
காலையில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஈவினிங் வந்து நீங்கள் ஆன்சர் கீ வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துருவோம். நீங்கள் ஆன்சர் கீ வந்து நீங்களே வந்து செல்ஃபாக வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லை சார் நான் ஓஎம்ஆரில் எழுதி உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், எனக்கு ரேங்க் லிஸ்ட்டில் போட்டு கொடுங்க அப்படின்னா நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன். அந்த டெலிகிராம் நம்பருக்கு வந்து நீங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கான பேமெண்ட்டு வந்து நீங்கள் அனுப்புனீங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் டிஸ்கஷன் குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. அப்போ வந்து நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் எழுதி ஓஎம்ஆர் ஷேர் பண்ணலாம். ஸோ ஓஎம்ஆர் ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு இதே தேதியில் தான் டெஸ்ட் நடக்குது. ஸோ அப்போ வந்து அவங்க கூட சேர்த்து உங்களுக்கும் ரேங்க் லிஸ்ட் வந்து நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ரைட்டா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து ரெண்டாம் தேதி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு உங்களுக்கு பத்தாம் தேதி வரைக்கும் இந்த அஞ்சு தேர்வுகள் வந்து நம்ம நடத்தி முடிச்சிருவோம். ரைட்டா? ஸோ அஞ்சு எக்ஸாம் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு தௌசண்ட் கொஸ்டின் வந்து ப்ளஸ் வித் ஆன்சர் கீயோட உங்களுக்கு கிடைக்கும். ஒட்டு மொத்தமாக ஒரு மூவாயிரத்தி இரநூறு கொஸ்டின் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ரைட்டா? இது முழுக்க முழுக்க நம்ம winxclass academy ஆப்பில் தான் இருக்கும். ஸோ ஆப்புக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பிடிஎஃப்ல கூட அந்த கிளிக் ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்புக்கான அந்த லிங்க் வரும். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணும்போது உங்கள் பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கேட்கும். ஸோ அதை கொடுத்துட்டு நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அந்த ஸ்டோர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இருக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் நான் ஒரு டெலிகிராம் நம்பர் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, மெசேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னா eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வந்து டெலிகிராமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்க அப்படின்னா அவங்க டிஸ்கஷன் குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. நீங்கள் ப்ராப்பராக அந்த தேதிகளை அடிப்படையில் டெஸ்ட் எழுதி நீங்கள் ஓஎம்ஆர் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு நாங்கள் ரேங்க் லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருவோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் டெலிகிராமில் வந்து கேட்டுக்கலாம். ரைட்டா? உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் வந்து டவுட்டாக இருக்குன்னா அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த டெலிகிராம் நம்பருக்கு வந்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுப்பாங்க. அது அடுத்தது உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது இந்த தேர்வு சம்மந்தமான சந்தேகங்கள் ஏதாவது இருக்குது, இது பர்ச்சேஸ் பண்ணுறதுல சம்திங் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் காலையில் ஒம்பது மணிலேருந்து மாலை ஆறு மணிக்குள்ளே ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் nine three double four double five six three six two இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி அல்லது மெசேஜ் பண்ணி கூட நீங்கள் வந்து கே கேட்டுக்கலாம். ரைட்டா? ஸோ நீங்கள் group two two A exam preliminary எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ரிவிஷன் பர்பஸ்க்காக நம்ம கொடுக்குறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் வைஸ் டெஸ்ட்டும் இருக்குது, ஃபுல் மார்க் டெஸ்ட்டும் இருக்குது, ஒன் இயர் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. நிச்சயமாக வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.